ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு அவசரமான காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? அந்த காலத்தை வெல்வதற்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கணும். ஒருத்தருங்களுக்கு சீக்கிரமாக டெவலப் ஆயிடுவாங்க, ஒருத்தவங்க ரொம்ப ஸ்லோவாக ஆவாங்க, ஒருத்தவங்களுக்கு ஆகவே முடியாது. அது நம்மளோட கர்மாவோட அடிப்படையில் தான் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டே இருக்கணும். அவங்களுக்கு மட்டும் அப்படி இருக்குது, நம்மளுக்கு அப்படி இல்லைன்னு ஏக்கப்படுறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டிடணும். ஏன்னா ஏக்கப்பட்டால் எதுவுமே சாதிக்கவே முடியாது. அவங்க அந்த அளவுக்கு இருக்காங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹை லெவலில் இருக்கவங்க, ஒரு நார்மலான ஹையும் இல்லாமல் லோவும் இல்லாமல் ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டைம் இந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும்போது என்னோடய பெரிய தம்பி மகன் சொல்லுவான், ஏம்மா குடிசையில் இருக்கவங்களாம் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்காங்கம்மா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க கூட போதும்மா அப்படின்னு சொல்லுவான். உண்மைதான். நம்ம வந்து மாட மாளிகையிலோ பங்களாலேயோ வாழணும்னு அவசியமே இல்லை. இருக்கிறதுக்கு ஒரு வீடு கண்டிப்பாக வேணும், சரியா? அது வந்து நம்ம வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்மளுக்கு வீடு வரும். எனக்கு ஒரு தம்பி சொன்னார், அவங்க மளிகை கடை வச்சுருக்காங்க, முஸ்லீம் தான் அவங்க. அவரும் சொன்னார், அக்கா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கான இடம் இந்த உலகத்தில் கண்டிப்பாக ஒன்று இருக்குங்கக்கா, அது எப்படி இருந்தாலும் நம்மளை தேடி வருங்கக்கா அப்படின்னு சொன்னார். அவர் இருக்கிறது பழனியில், ஆனால் அவர் கேரளாவில் இடம் வாங்கி வீடு கட்டி போட்டு வாடகை விட்டுருக்காரு. வேலை செய்கிறதெல்லாம் இங்கே, சரிங்களா? அதனால் பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக போக வேண்டியதே அவசியமே இல்லை. இன்றைக்கி என்ன, நாளைக்கு என்ன, இந்த நொடி என்ன, இந்த நொடி மட்டும்தாங்க நம்மளுக்கு நிச்சயமான வாழ்க்கை. ஆனால் ஒரு வீடு கட்டாயம்தாங்க வேணும். அந்த வீடு சாயப்பா கொடுப்பாரு கண்டிப்பாக. அவர்கிட்ட கேட்போம், அப்பா நம்மளாம் ஒரு வீட்டில் போய் குடியிருக்கலாமாப்பா, எத்தனை நாளைக்குப்பா வாடகை வீட்டில் இருக்கிறது அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு சூப்பராக ரூட் போட்டு அமைச்சு தருவார். ஏன்னா பெரியவங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம வீட்டில் இருக்க அம்மா அப்பா தாத்தாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையான ரூட் தரும். அதுக்கு எப்படி காசு சேமிக்கணும், அது எங்கே போய் என்ன வழியில் செலவு பண்ணணும், யாரை பார்க்கணும் பிடிக்கணும், அவங்க அனுபவத்தில் பயங்கரமான ப்ரில்லியண்ட்டு. அவங்கள மாதிரிலாம் யாருமே இருக்க முடியாது. ஒத்த ரூபா ஒன்று ரெண்டு கூட படிச்சிருக்க மாட்டாங்கன்னா அவங்களதெல்லாம் அனுபவ கல்வி தான், சரிங்களா? எத்தனை பேர் கிராமத்தில் இருக்கிற மளிகை கடையில் இருக்கவங்களாம் எத்தனை பேர் வந்து எந்த ஸ்கூலில் போய் படித்தாங்க? அவங்க போடுற கணக்கெலாம் பார்த்திங்கன்னா டக்கு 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 டக்குன்னு கூட்டுவாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் யாருனாலையும் கூட்டவே முடியாது. அது வந்து அனுபவ கல்வி. அந்த மாதிரி அவங்களுக்கு அதிக அனுபவம் இருக்கும். அதனால் அவங்க எந்த ஒரு வேலையும் செஞ்சாலும் சிறப்பாக செய்வாங்க. இப்போ எங்கள் மாமியார்லாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க, கொஞ்சம் வாய் தான் பேசுவாங்க, ஆனால் நல்லா வந்து ஐடியா ஐடியா மண்ணின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த அம்மா படிக்க மட்டும்தான் இல்லை, சரி படிச்சிருந்துச்சு உலகத்தையே விற்றுட்டு வந்திருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த படிக்காதது ஒன்று தான் குறையா இருக்கும். ஆனால் அவங்க அதை வச்சுட்டு அந்த காலத்துக்குரிய வாழ்க்கை முறையோடு போராடி தான் குழந்தைங்களெல்லாம் நல்லபடியாக படிக்க வச்சு அவங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி அதுவே பெரிய சாதனை தான். நம்ம ஒருத்தங்க நம்ம லெவலுக்கு மீறினவங்க வந்து இன்ஜினியராகவோ டாக்டராகவோ இருக்காங்கன்னா நாம் அது கூட போட்டி போட முடியாது. நம்ம குழந்தைங்களையாவது அந்த மாதிரி ஆளாக்கிறதுக்கு நாம் முதல்ல முயற்சி செஞ்சு அந்த லெவலுக்கு உரிய வள வரணும், சரியா? என்னால் வர முடியாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எங்கள் அம்மாவுக்கு வந்து தம்பி பேர் வந்து கௌதம். கௌதம் ஐபிஎஸ் அப்படின்னே எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் சொல்வேன், ஏம்மா என்னாலெல்லாம் ஐபிஎஸ் படிக்க வைக்க முடியுமாம்மா அப்படின்னு சொல்வேன். ஏண்டி கண்டிப்பாக படிக்க வைக்கலாம் அப்படின்னு எங்கள் அம்மா அந்த காலத்தில் தைரியம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அப்போ அதிலலாம் நம்பிக்கை இல்லை. ஐபிஎஸ்னால் நிறையா படிக்கும், நிறையா காசு செலவாகும், அதெல்லாம் பணக்காரங்க தான் படிக்க முடியும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை. அந்த தாட் எங்கள் அம்மா சொன்னதுனாலையும் என்னமோ தெரில, அவன் போலீஸ்க்கு போயிட்டான். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் வந்து நாங்கள் டைம் கொடுத்துருந்துச்சுன்னா நல்லா படித்து கண்டிப்பாக வந்திருப்பான். அவனுக்கு படிக்கிறக்கூடிய திறமையெல்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லாமல் போயிடுச்சு. வேலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு அவனுக்கு. இல்லைனா எஸ்ஐ எக்ஸாமுக்கு இன்னும் டைம் கொடுத்துருந்தேன்னா எஸ்ஐ எக்ஸாமில் கூட பாஸ் பண்ணியிருப்பான். ஆனால் வேலையோட காரணமாக உட்காந்து பிளான் போட்டு படித்து கண்டிப்பாக வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் வேலை வாங்கினான். அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸில் இருக்கோம். இன்னி ஒரு வருஷம் பொறுங்கம்மா, நான் எப்படியாவது வந்து சில இதெல்லாம் இருக்குது அதெல்லாம் முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக எஸ்ஐ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம இருக்கிறத வச்சுட்டு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். எப்போவுமே இருக்கிற சூழ்நிலையை ஏற்றுக்க பழகிக்கணும். ரெண்டாவது சமாதானமாக இருக்கணும். எல்லாத்துக்கிட்டேயும் யாருக்கிட்டேயும் எந்த வாக்குவாதத்துலேயும் ஈடுபடவே கூடாது. யார் என்ன நம்மளை சொன்னாலும் சரி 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 சரின்னு போய்கிட்டே இருக்கணும். நம்மளோட எய்ம் நல்லா படிக்கணுங்க. படிக்கிறவங்கள நல்லா படிங்க. படிப்பு ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். உங்களை வந்து எல்லா ஒரு வித ஏக்கத்துலேருந்தும் ஈடேற்றி கொண்டு வரும். செமையான எல்லா அப்படின்னா காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அந்த பையன் டிக்டாக்லாம் நிறைய வீடியோ போட்டான். அதுக்கப்புறம் சொல்லுவாம்மா விஜய் டிவியில் கூட்டா போட்டாம்மா. நான் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டேங்க. நீ என்ன செய்கிறியோ செஞ்சுக்கோ, உன் வாழ்க்கை. நீ எனக்கு வந்து உன்னை ஆளாக்கத்தான் முடிஞ்சிச்சு, என்னால் முடிஞ்சதை ஒரு டிகிரி படிக்க வச்சுட்டேன், அவ்வளோதான். அவங்க கவர்மெண்ட் காலேஜில் வந்து பிஏ தமிழ் தான் எடுத்து படித்தேன். இதுதான் என்னால் முடியும். அதுக்கு மேலே உங்களோட திறமையெல்லாம் நீங்கள் தான் வளர்த்துக்கணும் அப்படின்னு. பேட்மிட்டனில் போனால், என்சிசியில் போனால், பேட்மிட்டன்லாம் அந்த குரூப்லலாம் சேர்த்தி விட்டு அந்த இதுலெல்லாம் இது பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்திருப்பானோ என்னமோ தெரில. ஒரு ஜோக்கு, நாங்கள் நாலாவது மாடியில் இருக்கோம். கீழே வந்து பேட்மிட்டன் இந்த குழந்தைங்களாம் விளையாண்டுருந்தாங்க. இந்த பாப்பா வந்து குட்டி பாப்பா ரெண்டரை வயசு தானே ஆகுது. பாப்பா என்ன சொல்லுது, அண்ணா வா வா அவ்வா நானும் போய் இப்படி விளையாடுறேன் இப்படி விளையாடுறேன்னுது. குட்டி பொண்ணை போய் யார் சேர்த்துவாங்க? ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து அந்த பேட்மிட்டன் விளையாடணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அதெல்லாம் யார்கிட்டேருந்து வந்துச்சு? அவங்க அப்பா கிட்டேருந்து. கண்டிப்பாக நாளைக்கு அந்த குழந்தைங்களோட திறமையை பொறுத்து நம்ம இப்போ இருக்கிற பசங்க பிள்ளைங்கள்லாம் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். தான் குழந்தைங்கள என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அவங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாமே பண்ணிடுறாங்க. இப்போ இருக்க குழந்தைங்களாம் நல்லா படிக்குது, எல்லாமே பயங்கர டேலண்ட்டாக இருக்குது. இதோட நம்மளோட சாயப்பாவோட ஆசீர்வாதத்தோடவும் நம்ம நல்லபடியாக முன்னேறதுக்கு எல்லா வழிவகைகளையும் கண்டறிஞ்சு நம்ம கண்டிப்பாக நல்லா தாங்க இருப்போம். அதனால் சமாதானத்தோட கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கை செம்ம சூப்பராக இருக்கும். சரிங்களா? அந்த சூழ்நிலையை வச்சு யாரையும் யாரும் டார்கெட் பண்ணி பிரச்சனையை உண்டாக்காமல் குடும்பத்தில் ஒரு சமாதானமாக போயிட்டோம்னா தான் நல்லா இருக்கணும். சரி, சாயப்பா இன்னைக்கு என்ன பிளெஸ்ஸிங் பண்ணுறாருன்னு பார்ப்போமா? அவர் இந்த அதிகாலை வேளையில் என்ன சொல்கிறாருன்னா, முன்னேறி செல், எப்போதும் முன்னோக்கியே நட. இப்பொழுது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் அஞ்சாதே, அதிருப்தி அடையாதே. லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கிக்கொள். நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லையேல் நீ செய்வதெல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிப்பது மட்டுமே. எதிலும் வெற்றி பெற இயலாது. நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு என்ன காரணம் என்பதை முதலில் பார். வாழ்க்கையின் சிறு விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டுடன் இருந்தீர்கள் என்றால் அதில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவீர். ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை. உடலில் உள்ள இரத்தம் மற்றும் வெள்ளை அணுக்கள் உடல் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதற்கு சிரமப்படுவதில்லை. பூக்கள் மலர்வதற்கு சிரமப்படுவதில்லை. ஏனென்றால் அப்படித்தான் அவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. படைப்பின் மகத்துவமே அதுதான். ஒவ்வொரு நொடியும் கஷ்டமான முயற்சிகளால் தான் படைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. நீ படும் துயரங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக தெரிகிறது. இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவும் சாத்தியப்படாது. முதலில் எதுவும் சிரமமில்லை என்று நம்பு. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனம்தான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபரிமிதமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டுமே இருந்தால் போதும். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் துணை இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்தாய். ஆகவே அனைத்தையும் சமநிலையில் ஏற்க வேண்டும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம அவரோட ஆசீர்வாதத்தோட நம்ம ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.